நான் உங்கள் பொண்ணா? நானா? ஐயோ, நீங்கள் வயசானவங்களா? தெரியலையேம்மா. நான் நான் உங்களுக்கு பொண்ணா? இருக்கட்டும். Thank you sir. Bobo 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 Bobo, I miss you. ம் கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க, லைக் போடுங்க. ப்ளீஸ் ப்ளீஸ் ரெண்டு லைக் போடுங்க யாராச்சும். வா சைலண்ட் வாட்சில் இருக்கவங்க. Okay madam, nice to meet you. Thank you sir. நாளைக்கு வாங்க. Welcome the Bobo grill. நீங்கள் இது வச்சுருக்கீங்களா? வீடியோ போடுறீங்களா நீங்கள்? செக் பண்ண வேண்டாம். ஐயையோ, இல்லையே, நான் உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். நீங்கள் வீடியோவே போடலாம், நான் பண்ணியிருக்கேன். Okay. Ah no sir madam. அப்புறம் சிஸ்டரா? சரிங்க சரிங்க சரிங்க. நான் சொன்னேன்னா நவீன் வந்தாலே ஒரு லைக் போகும். அது ஏன்டே தெரியல எனக்கு. பத்தொம்போது லைக் இருந்துச்சு, ஒன்று போயிடுச்சு. இங்கே பதினேழு காட்டுது. No sir madam, I am also woman madam. அப்படிங்களா? சரி சரி. Thank you thank you thank you sister சகோதரி. Thank you thank you. ஆ பர்வீனு, ஆ ஆ சரி பர்வீனு, போடவா முடிச்சிடவா? ஒன் ஹவர் ஆயிடுச்சு. நீ என்ன நல்லா இருக்கியா? எப்படி இருக்க பர்வீனு? சாப்பிட்டியா? No feeling. யாராக இருந்தாலும் நோ ஃபீலிங். எல்லாரும் நல்லா இருக்கும். என்ன ப போய்கிட்டே இருக்கு முட்டா பசங்களே. ம் பர்வீன் ஆயா லைவை முடிச்சிடவா? ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. அம்மா பட்டி ஆயாவும் போயிட்டாங்க. இன்னைக்கு நந்தினியை காணோம், கிக்கிமாவை காணோம், யாரையுமே காணோம். சரிங்களா? போபோ ஆயா போயிட்டு வரேன். நன்றி சொல்லுங்கள், thank you சொல்லுங்கள், பாய் பாய் சொல்லுங்கள். சாப்பிட்டேன் ஐயா, நான் ரொம்ப நல்லா இருக்கேன் ஆயா. Thank you செல்லப்பிள்ள. சரி ஆயா லைவை முடிச்சுக்கிறவா? இருக்கட்டுமா? எங்கே நந்தினி அக்காவை?
எங்கிருந்தாலும் வாழ்க. இவனும் போயிட்டான். ஆ ஓகே ஆயா, ஒன் ஹவர் ஆனாமா? ஒன் ஹவர் ஆயிடுச்சு தாயி. சரியா? பார்த்து பத்திரமா இருங்க. வாழ்க வளமுடன். சரியா சாமி, போயிட்டு வரவா ஆயா? இவ்வளோ நேரம் எனக்கு லைக் போட்டவங்க, வாட்ச் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. கொஞ்சம் வந்து ஆயா வந்து ரெஸ்ட் எடுக்கிறேன். கொஞ்சம் எண்ணெயெல்லாம் தேய்க்கணும். பாய் பாய் ஆல். காலையிலக்கு எந்திரிச்சு எண்ணெய் வச்சுக்கிட்டு, இப்பயே எண்ணெய் வச்சு படுத்துட்டு காலைக்கு வெளில நான் குளிப்பேன். மாத்திரை வேற போடணும். சரிங்களா? எனக்கு இவ்வளோ நேரம் சப்போர்ட் பண்ணதுக்கு எல்லாத்துக்கும் நன்றி. Thank you. மனிதர் இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு இல்லை. நல்லா ஒரு முடியாதவங்க பாட்டி. எனக்கு லைக் போடுங்கப்பா வந்து. சரிங்களா? லைக் போடுறனால குறைஞ்சே போயிட மாட்டேங்கப்பா. பாவம்ப்பா நான். எனக்கு ஒரு ஆசைகள், கனவுகள் இருக்கும்ல. சும்மா தேவையில்லாமல் கண்டென்ட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அள்ளி அள்ளி போடுறீங்க. நான் பாவம் இல்லையா? லைக் போடுங்கப்பா. சரியா? நாளைக்கு காலையில் பார்ப்போம். கடவுளே, நாளைக்கு காலையில் நான் ஏவாரத்துக்கு போகணும். வியாபாரத்துக்கு போகணும். சரியா? கொஞ்சம் நேரம் உட்காந்து இருப்போம். உன் சொல்லுவாங்க ஈஸியாக சொல்கிறீங்க. இங்கேருந்து நான் செமந்துட்டு போகவே கஷ்டமாக இருக்குப்பா. எனக்கு தெம்பே இல்லாமல் ஆகுதுப்பா. கடவுள் எனக்கு தெம்பை கொடுக்கணும், ஆயுசை கொடுக்கணும். கொஞ்ச நாளைக்கு நல்லா இருக்கணும் நான். சரிங்களா? பாய். லைக் போடுறவங்க போடுங்க. சைலண்ட் வாட்சில் இருக்கிறவங்க எனக்கு. சரிங்களா? நான் நாளைக்கு காலையிலக்கு வரேன். நான் மாத்திரை சாப்பிட போகிறேன், தூங்க போகிறேன், ரெஸ்ட் எடுக்க போகிறேன். ம் என்றும் உங்கள் நினைவில் நான் என் உங்கள் உங்கள் நினைவில் பூரா நான் தூங்குவேன். நினச்சிக்கிட்டே ஒரு ஒருத்தரையுமே நினச்சிக்கிட்டே இருப்பேன். அது மாதிரி ஒரு ஆயா இருக்கா மதுரைக்காரின்னு நினச்சிக்கிட்டே இருங்க.